சேர் நம்ம தலையில தூக்குற அளவுக்கு பண்ண தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த சேர் இன்னைக்கு தலையில இருக்குதுன்னு சொன்னா உன் சேர் எங்க இருக்குதுன்னே தெரியாம போடும். அதனால தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களை, எங்களுடைய ஒரே 10 அம்ச கோரிக்கையான முதல் கோரிக்கை சிபிஎஸ்ஐ ஒழித்து ஜிபிஎஸ் கொடு, ஜிபிஎஃப் கொடு, ஜிபிஎஃப் கொடு, ஜிபிஎஃப் கொடு என்று உங்களை பணிவோடு பண்போடு கேட்டுக்கிறோம். ஓகே, செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி போட்டு நீங்க செய்யாம தான் போறீங்களே. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி போட்டு நீங்க செய்யாமல போறீங்களே. வாக்குகளை வாங்கி போட்டு காலை வாரிட்டு போறீங்களே, நீங்க காலை வாரி போறீங்களே. 2021 தேர்தல் வாக்குறுதி திரும்பி பாரு. கலைஞர் புள்ளத்தானா இருக்க, கலைஞர் புள்ளத்தானா இருக்க, முதல் கையெழுத்தை தான் போடுவேன்னு சொல்லி நாமத்தை தான் போட்டுட்டு நீங்க நாற்காலிய காலி பண்ணு. 2026 தேர்தல் எங்க வாக்கு செல்லுபடி அந்த எதிர்கட்சி கூட நீ உட்கார மாட்ட. வாதியார வஞ்சித்துட்ட நீதான் பாவி எங்க மழையில தெருவோரம் தான் நிக்க வச்சு எங்களை திசை மாறி தான் போக செஞ்ச. எங்க அரசு ஊழியரில் 10 அம்ச கோரிக்கையா மழையில் பாரு நின்னுக்கிட்டு நாங்க மக்களோட போராட்டத்தை வீதி எங்கும் கூட்டம் பாரு, இந்த மழையின் வேகம் தான் வந்து இருக்கு. இந்த சிபிஎஸ் ஒழிச்சு விட்டு ஜிபிஎஃப் கொடுத்து விடு, நீ சீக்கிரமா சிபிஎஸ் கொடுத்து விடு. ஒப்பன் சொத்தையா நான் கேட்கிறேன், இல்ல ஊரா சொத்தையா நாங்க கேட்கிறோம். எங்க உரிமை ஜிபிஎஃப் சீக்கிரமா கொடுத்து விடு, நீ சீக்கிரமா கொடுத்து விடு. இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் சாமி, மழையும் பொறுப்பெடுக்காம போகுது பாரு. இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் பாரு, எங்க போராட்டம் செல்லும் செல்லும். போராட்டம் தான் இல்லாமலே எந்த தேரோட்டமும் ஓடாது, உன் தேரோட்டமும் ஓடாது. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி போட்டு எங்களை தெருவில் தான் நிக்க வச்ச தமிழகத்தில் முதல்வருக்கு நாங்க நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த நன்றி என்ன நன்றி வைப்போம் ஆப்பு நாங்க 26ல ஒட்டு மொத்த வாக்குகளை நாங்க திருப்பி தசை மாத்தி போடுவாங்க. கையை தட்டுங்க. ஓகே, வெல்க போராட்டம், மழையிலும் வெல்லட்டும் போராட்டம். ஜிபிஎஸ் ஒழித்து ஜிபிஎஃப் கொடுங்கள், விடவே மாட்டோம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.